ஐயோ இப்போ போகிற நிலைமையை பார்த்தா CSK வெளியே போயிரும் போலயே, அச்சச்சோ இது சரிப்பட்டு வராதுப்பா, இவங்க என்ன டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் மாதிரி ஆடுறாங்க, KKR ஒஸ்ட்டு, அஜிங்கியா ரஹானே கேப்டன்சியில் கான், கேஎல் ராகுல் என்ன பண்ணுறாரு, இன்னும் மொதல் மேட்சே விளாட வரல, இந்த டீம் எப்படி உருப்பட போகுது இப்படின்னு ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி இந்த டீம் இதனால் உருப்படாது, இந்த டீம் இதனால் நாசமாக போச்சு, இந்த டீம் வேலைக்கே ஆகாது, இந்த டீம் திருந்தவே திருந்தாதுன்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இரண்டு மேட்ச், மூன்று மேட்ச், நான்கு மேட்ச்லாம் விளையாடி முடிச்ச நிலைமையில் நீங்கள் எந்த டீமையுமே ரூல் அவுட்டே பண்ண முடியாது. ஒரு மேட்ச் தோக்குறாங்க, அடுத்த மேட்ச் ஜெயிச்சிடறாங்க, ஒரு மேட்ச் தோக்குறாங்க, அடுத்த மேட்ச் ஜெயிச்சிடறாங்க. யார்? நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். இன்னொரு பக்கம் வாங்க, மூணு மேட்ச் வரிசையாக கூட நான் தோப்பேங்க, நாலாவது மேட்ச் ஜெயிச்சிருவேன், ரெண்டு மேட்ச் கூட தோப்பேங்க, மூணாவது மேட்ச் ஜெயிச்சே தீருவேன். இந்த மாதிரி ஒரு டீம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி முதல் மேட்ச் ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச் தோற்று போயிட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த டீமையுமே இந்த டோர்னமெண்ட் வந்து ரூல் அவுட்டே பண்ண முடியாது. Every team has a chance. இந்த டோர்னமெண்ட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போதைய நிலைமை எப்படி பாருங்கள், இப்போ நடந்து முடிஞ்ச KKR வர்சஸ் SRH மேட்சோட முடிவை மட்டும் வச்சு நீங்கள் வேணால் சொல்லலாம், SRH என்னப்பா பேக் டு பேக் ஒரு மூணு லாஸை பார்த்துட்டாங்க, முதல் மேட்சை ஜெயிச்சது ரைட்டு, அதுக்கப்புறம் பேக் டு பேக் மூணு லாஸ் ஆகி போச்சு அவங்களுக்கு. நீங்கள் அதை மட்டும் வேணால் கூட நீங்கள் சிங்கிள் அவுட் பண்ணி இன்னைக்கு இந்த மேட்ச் முடிவில் சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அப்படியும் கிடையாது. நீங்கள் எல்லா டீமும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா win loss win loss win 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 இப்படியே தான் இருக்கிறாங்க யாருமே. அதுவும் வந்துட்டு ஒரு மீக்கி சரண்டர்ப்பா, இந்த தோற்று போன டீம்னா பாருங்கள் ஒர்ஸ்ட்டுன்னு நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த மாதிரி ஆடின மூணு மேட்ச் அப்படி ஆடின அதே SRH தான் முதல் மேட்ச்சில் எப்படி ஆடினாங்க, இஷான் கிஷான் போட்ட அந்த செஞ்சுரி ஞாபகம் இருக்குதா அவங்களுக்கு? ஸோ இது வந்து எப்படி போயிட்டுருக்குன்னா இந்த IPL twenty twenty five பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபேவரட் டீம் எப்போ வேணால் எப்படி வேணால் கம்பேக் கொடுக்கலாம். இந்த சீசன் அப்படிப்பட்ட ஒரு சீசன். நீங்கள் ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் KKR இன்றைக்கி SRH தோக்கடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க டிஃபெண்டிங் சாம்பியன் மாதிரியே ஆடலை. ஆனால் இன்றைக்கி வேற மாதிரி ஒரு விஸ்வரூபம். மும்பை இந்தியன்ஸ் என்னங்க இப்படி விளையாடிட்டு இருக்கிறீங்க, டேபிள் பாட்டமில் போய் உட்காந்துருக்கிறீங்க, மொதல் ரெண்டு மேட்சை தோத்துருக்கீங்கன்னாங்க. மூணாவது மேட்ச் அடித்த வெற்றின்றது சும்மா சாதாரணமாக இருந்துச்சா? கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன மாதிரி வெற்றியை கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க, எப்படி ஸ்டெப் அப் பண்ணியிருக்காங்க, அதை தான் நம்ம கவனிக்கணும். ஸோ இது வந்து மேட்சுக்கு மேட்ச் மாறுது. ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு பிச்சு, அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவரில் எப்படி ஸ்விங் ஆகுது பால், ஓவர் மூவ்மெண்ட்டாக இருக்கா, அந்த ஆறு ஓவர் அந்த பேட்டர்ஸ் ஒழுங்காக பார்த்து ஆடுறாங்களா, அன்னைக்கு ஆடாதவங்க திரும்ப அதே மாதிரி ஒரு ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸில் நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிடுறாங்க பவர் பிளேவை. ஸோ இந்த மாதிரி மாறிட்டே இருக்குது. டீமுக்கு டீம், சுச்சுவேஷனுக்கு சுச்சுவேஷன், கிரவுண்டுக்கு கிரவுண்டு, பிச்சுக்கு பிச்சுன்னு சொல்லி பாலுக்கு பால் வரைக்கும் ஒவ்வொன்றும் மாறுது. ஸோ எந்த டீமையும் நீங்கள் ரூல் அவுட் பண்ண முடியாது. இந்த IPL twenty twenty five பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டேபிள் பாட்டமில் இருக்கக்கூடிய SRH இன்னொரு மூணே மூணு மேட்சுக்கு அப்புறம் அப்படியே டாப் ஃபோருக்குள்ளே வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த சீசனில் இருக்குது. இதுதான் இந்த சீசனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதனால் நம்ம இந்த மனம் திறந்து ஐயோ என் டீமு போச்சே அப்படிங்கிறதோ, இல்லை அடுத்த டீம் ஒரு ரெண்டு மேட்சோ ஒரு மேட்ச் தோத்த உடனே இந்த CSK ஃபேன்ஸாக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க, எப்படா இந்த RCB தோக்கணும். ஒரே ஒரு மேட்ச் தோத்த உடனே அப்படியே அவங்களுடைய டிராஃப்டில் RCB க்காகவே வச்சுருந்த அந்த ஒரு இருபத்தி நாலு மீமை வெறும் மேட்சோடைய முடிஞ்ச மூணாவது நிமிஷத்துக்குள்ளே இறக்கிட்டாங்க. டேய் என்னடா இவ்வளோ வன்மத்தை காத்துக்கிட்டு இருந்தீங்களா அத்தனை நாளா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ அடுத்த மேட்ச் RCB ஜெயிச்சோடனே திரும்ப எங்களையாடா கலாய்ச்சிங்க RCB ஃபேன்ஸ் மீம். அப்புறம் திரும்ப இந்த பக்கம் இது வந்து இந்த ஒரு மீம் வாருக்காக இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி மீம்ஸ் அனுப்பிச்சுக்கிறதுக்காக வேணும் மட்டும் இது உதவும். இந்த ஒவ்வொரு டீமும் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ மட்டும் அதைப்படி மட்டும் பார்க்காம நீங்கள் ரியலாக பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் ஆஸ்பெக்டில் மட்டுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா every team is equally good, equally they are very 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 talented and good on paper. Team பார்க்கும்போது பவுலிங் வீக் ஆகிற மாதிரி இருக்குது, சில டீம் முக்கியமாக ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் ஆளே இல்லாத மாதிரி இருக்குது, சில டீமில் வந்து அவங்க ஓப்பனர்ஸ் ஒழுங்காக விளாடவே மாட்டேங்கிறாங்க, சில டீமில் மிடில் ஆர்டர் சொதப்பலாக இருக்குது. பட் ஆனால் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த அஞ்சாறு விஷயங்களில் எந்த டீமில் எது இல்லையோ அது இந்த டீம் கிட்டே இருக்குது, திரும்ப அந்த டீம் கிட்ட என் கிட்ட இருக்கிறது இல்லை. ஸோ இப்படி தான் இந்த ஸ்குவாட் எல்லாமே அமைஞ்சிருக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் IPL பொறுத்த வரைக்கும். முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஆறு டீம்பா வெறித்தனமாக விளையாடிட்டே இருப்பாங்க, இந்த நாலு டீம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த சீசன் கிடையாது, இருக்கவும் போகிறது இல்லை. நல்லா வெயிட் பண்ணி பாருங்கள், இது நல்லா மாறும். இன்னும் இருக்கிற டீம் எல்லாம் அப்படியே இந்த ஷஃபிளில் இந்த மியூசிக்கல் சேர் விளாட்ற மாதிரி ஒன்லேருந்து டென் வரைக்கும் எல்லா இடத்தையும் மாற்றி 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 விளையாடிட்டு இருப்பாங்க. மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு ரெண்டு டீம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும், அதை தாண்டி எட்டு டீமுமே அடித்து பிடிச்சி தான் வருவாங்க அப்படின்றது இந்த IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இது வரைக்கும் பார்த்ததை வச்சு நம்மளால் சொல்ல முடியுது. போக போக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.